என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது இயல் ஏழு, அதன் அடுத்த பகுதியான அதிசய மலர் ஒரு கவிதை. சென்ற காணொளிகளில் நாம் உரைநடை முடிச்சிட்டோம். இப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு அடுத்த லெசனை நடத்த போகிறேன், அடுத்த பாடத்தை நடத்த போகிறேன். அதிசய மலர்னு ஒரு ஒரு கவிதை. புதிதாக நாம் எப்பவும் ஆரம்பிக்கிற ஒரு பாடத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன செய்வோம்? தமிழை வாழ்த்தி பாடிவிட்டு தான் தொடங்குவோம் இல்லையா? ஆ, நிமிர்ந்து உட்காருங்க, கண்ணை மூடிக்கோங்க, கைகளை கூப்பிக் கொள்ளுங்கள், என் கூட சொல்லுங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, பாடத்துக்குள்ள போயிடலாமா? நுழையும் முன். குண்டு மழை பொழிந்தது, நிலங்கள் அழிக்கப்பட்டன, மனிதர்கள் சிதறி ஓடினர். அழிக்கப்பட்ட தாய் மண்ணில் பூ ஒன்று மலர்கிறது. வண்டுகள் பூவை தேடி வருகின்றன. அந்த பூ நம்பிக்கைகளை தருகிறது. நாளை அங்கே பெருங்காடு உருவாகலாம், பெரும் மழை பெய்யலாம். அந்த பூவின் புன்னகை நாடு பற்றிய நம்பிக்கையை சிதறிய மனிதரிடையே பரப்புகிறது. ஓரளவுக்கு இந்த முன்னுரையை நான் படித்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். பொதுவாக எங்கே போர் நடந்தாலும் சரிம்மா, அந்த இடம் வந்து மறுபடியும் உருவாகணும்னு சொன்னால் பல ஆண்டுகள் ஆகும். அதனால தான் நாம் போர்களை தவிர்க்கின்றோம். அப்படி இருந்தும் சில சூழ்நிலை காரணமாக சில இடங்களில் போர்கள் நிகழத்தான் செய்கின்றது. இந்த பாட்டு எதை பற்றி அப்படின்னு சொன்னோன்னா, ஈழத்தமிழர்கள். ஒரு பெரிய ஒரு சகாப்தம் முடிஞ்சது இல்லையா ஈழத்தமிழர்கள், அவங்களுடைய அந்த போருக்கு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கை பற்றிய ஒரு பாடல் தான் இந்த பாடல்மா. நான் வந்து அண்மையில் சிலோன் போயிருக்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுது. நான் போய் சில ஆண்டுகள் ஆகுது. ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நான் அங்கே பார்த்தேன். என்னென்னா, அங்கே வந்து இளைஞர்கள் தான் நிறைய இருக்காங்களே தவிர வயதானவர்கள் வந்து மிக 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 குறைவாக இருக்காங்க. அப்போ நான் வந்து அதை கேட்டேன், ஏன் இப்படி இருக்காங்க, வயசானவங்களே காணுமே, எல்லாமே இளைஞர்களாகவே இருக்காங்களே, ரொம்ப சின்னவங்களாகவே இருக்காங்களே, கண்ணில் படுது, ஏதாவது வேலையில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்ணில் படுறது எல்லாமே இளைஞர்கள் தான், ஏன் இப்படி அப்படின்னு நான் ஒரு சந்தேகத்தில் கேட்கும்போது தான் எனக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க. இந்த போர்னால் ஒரு ஒரு தலைமுறையே மறைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சோக விஷயத்த சொன்னாங்க.
அந்த பாதிப்பு இருக்கு இல்லையா, போர் நடந்த பாதிப்பு ஈழத்தில், அது வந்து மிகப்பெரிய பாதிப்பு. நமக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் தெரியும், மீதியெல்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்கிறது தான். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உண்மை இருக்குல்ல, அதை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் அங்கே உள்ள ஈழ மக்கள் தான். அவங்களுடைய வலி வந்து இந்த பாட்டில் நல்லா தெரியுது. அதை எழுதினவங்க வந்து தமிழ்நதி. அவங்கள பற்றின ஒரு குறிப்பை பார்க்கலாம் நூல்வழி. இக்கவிதை அதன் பிறகும் எஞ்சும் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இதை படைத்த தமிழ்நதி, அவங்க இயற்பெயர் வந்து கலைவாணி, ஈழத்தின் திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட கவிஞர். அதனால தான் அவங்களால உணர்வு பூர்வமாக இந்த விஷயத்தை நம்மோடு பகிர முடியுது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் பட்டம் பெற்றவர். தற்போது புலம்பெயர்ந்து கனடாவில் வாழ்ந்து வருகிறார். நிறைய பேர் ரெஃப்யூஜிஸாக போனாங்க இல்லையா, கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அப்படி பல இடங்களுக்கு போனாங்க இல்லையாம்மா. அவங்கள இவங்களும் கனடா போய் செட்டில் ஆகிட்டு நிறைய பேர் கனடாவில் வந்து எக்கச்சக்க பேர் வந்து ஈழத்தமிழர்கள் அங்கே தான் ரெஃப்யூஜிஸாக போனாங்க. நிறைய பேர் இருக்காங்க கனடாவில். இன்னும் சொல்லப்போனால் கனடாவில் வந்து தமிழ் வளர்வதற்கு அவர்களே ஒரு காரணமாகவும் இருக்கின்றார்கள். அவங்க தான் வந்து முக்கிய காரணம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனடாவில் வாழ்ந்து வருகிறார். நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது சூரியன் தனித்தலை தனித்தலையும் பகல், இரவுகளில் பொழியும் துயரப்பனி, காணல் வரி, ஈழம், கைவிட்ட தேசம், பார்த்தீயம் முதலிய பல்வேறு படைப்புகளை படைத்துள்ளார். புலம்பெயர்ந்து வாழும் இருப்புகளையும் வலிகளையும் சொல்லும் காத்திரமான மொழி இவருடையது. அதாவது ஒரு உண்மையாக பாதிக்கப்பட்டவர் இருக்காங்க இல்லையா, தன்னுடைய சொந்த மண்ணை போரின் நிமித்தமாக அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு, முற்றிலும் வேறுபட்ட ஒரு இடத்திற்கு குடிபெயர்ந்து இடம்பெயர்ந்து அங்கே வாழக்கூடியவர்களுக்கு அந்த வலி இருக்குல்ல, தன் சொந்த மண்ணை விட்டுட்டு வந்த வலி, அது ஆயுசுக்கும் இருக்கும், கடைசி வரை இருக்கும். அது அந்த வலி வந்து வெளிப்படும்படியாக இவர்கள் நிறைய புத்தகங்களை எழுதி அதன் மூலமாக வெளியிட்டிருக்கின்றார் தன் உணர்வுகளை. அதை மாதிரி ஒரு பாட்டு தான் இந்த கவிதையும். போயிடலாமா? கவிதைக்குள்ளே போயிடலாமா? பாருங்க. இறுகி படிந்த துயரத்தோடும் எஞ்சிய மனிதர்களோடும் மீண்டிருக்கிறோம். எவ்வளவு ஒரு இழப்பு அவங்களுக்கு இல்லையா? மண்ணை இழந்து, வீட்டை இழந்து, சொத்து சுகங்களை இழந்து, சேர்த்தவை அனைத்தையும் இழந்து, உறவுகளை எல்லாம் இழந்து மிஞ்சி இருக்கின்றார்கள் இல்லையா மனிதர்கள். அவர்களுடைய துயரம் சொல்லொண்ணாதது.
அது எப்படியுமே விவரிக்க முடியாது. அவ்வளோ ஒரு துன்பகரமான ஒரு விஷயம். அவங்க அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்களே தான் தங்கள் மனங்களை தைரியப்படுத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அப்படி எஞ்சிய மனிதர்கள், போருக்கு பின்னாடி எஞ்சிய மனிதர்கள் என்ன நம்பிக்கையோடு எதிர்காலத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறத விவரிக்கிறது தான் இந்த கவிதை. ஞாபகத்தில் மட்டுமே மரங்கள் மீந்திருக்கும். பொட்டல் வெளியில் போரின் பின் பிறந்த குழந்தை என முகை அவிழ்ந்து சிரிக்கிறது அதிசய மலர் ஒன்று. இந்த போரில் பல ஆயுதங்கள் வந்து குண்டுகள் எல்லாம் வீசப்பட்டிருக்கும். அதில் எல்லா மரம் செடி கொடிகள் இயற்கைகள் அழிந்திருக்கும் இல்லையா? அதுக்கப்புறமா அந்த பொட்டல் வெளியில் ஒரு சின்ன ஒரு ஒரு செடி ஒன்று முளைக்கிறது. அந்த செடி தான் எங்களுடைய எதிர்கால கனவு, எதிர்கால நம்பிக்கை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதாவது புதிதாக மறுபடியும் ஒரு ஒரு உலகம் எங்களுக்கு தோன்ற ஆரம்பித்திருக்கின்றது எங்களை சுற்றி அப்படிங்கிறத தான் இப்படி அவங்க உருவகமாக சொல்கிறாங்க. ஆட்களற்ற பொழுதில் உலவிய யானைகளின் எச்சத்திலிருந்து எழுந்திருக்கலாம் இச்செடி. புரியுதா? எப்படி வந்திருக்கும்? எல்லாரும் தான் வந்து அதே கண்டிஷனில் தான் துயரப்பட்டு கொண்டிருந்திருப்பாங்க இல்லையா? எல்லாருக்கும் ஒரே நிலை தானே இருக்கும். அப்போ இப்போ இந்த செடி மட்டும் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால், ஏதாவது யானை யானை எச்சத்திலிருந்து விதை ஒன்று விழுந்து இந்த செடி அடுத்து மறுபடியும் அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு தயாரி தயாராக தயாராகி கொண்டிருக்கின்றது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இதை சொல்கிறாங்க. அப்படி வந்த ஒரு செடியாக கூட இருக்கலாம். இல்லைன்னா எவருடைய சப்பாத்தின் பின்புறம் விதையாக ஒட்டி கிடந்து உயிர் தரித்திருக்கலாம். சப்பாத்து அப்படின்னு சொன்னால் காலடி பாதம்மா. பொதுவாக வந்து ஈழ தமிழில் வந்து சப்பாத்துன்னு அந்த ஷூ செருப்பு இதை தான் சப்பாத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கால்களின் பாதங்களில் ஒட்டிய சேற்றிலிருந்து அல்லது செருப்புகளில் ஒட்டிய சேற்றிலிருந்து ஏதாவது ஒரு விதை ஒன்று ஒட்டி வந்து இங்கே விழுந்து அது முளைத்திருக்கலாம். எப்படி வேணாலும் இயற்கை எங்கே வேணாலும் நமக்கு உருவாக்கலாம். இது இயற்கைங்கிறது வந்து என்றும் அழியாததுமா. மனிதர்கள் வந்து உருவாகலாம், அழியலாம், அழிக்கலாம், அழிக்கப்படலாம். ஆனால் இயற்கை என்பதை ஒருபோதும் யாராலும் அழிக்க முடியாது. அது நிரந்தரமானது. எனவே ஏதோ ஒரு வழியாக ஒரு விதை ஒன் ஒன்று எங்கள் நிலத்தில், அதாவது நாங்கள் போரினால் பாதிக்கப்பட்ட எங்கள் நிலத்தில் விழுந்து அது முளைத்திருக்கின்றது. அது எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சையம் இழந்த சாம்பல் நிலத்தில் மலரை அடையாளம் கண்டு எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி ஒன்று.
இப்போ செடி வந்தாச்சு. செடி ஒன்று வந்தாலும் அதில் ஒரு பூ பூக்கும் இல்லையா? அந்த பூவின் மணத்தினால் வண்டுகள் ஈர்க்கப்பட்டு அடுத்து வண்ணத்து பூச்சிகள் அங்கே தேன் குடிக்க வருது. அதாவது அடுத்தடுத்து அடுத்து எப்படி அந்த பரிணாம வளர்ச்சி வளரப்போகுது அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. உடனே இப்போ எல்லாம் நடந்துட போகிறதில்ல, காலப்போக்கில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எல்லாரோடைய மனங்களும் இறுகி போய் நம்பிக்கையற்று வாழ்வை இழந்து இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த செடி ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றது. இப்போ அதில் ஒரு பூ பூக்கும், பூத்தா அதை தேடி அந்த ஒரு வண்ணத்து பூச்சி வரும், பறவைகளும் வரக்கூடும் நாளை. அப்புறம் அது இன்னும் கொஞ்சம் பெருசாகி மரமாயிடுச்சுன்னு சொன்னால் நாளைக்கு அதில் பறவைகளும் வந்து உட்காரும். இனி செடிகளிலிருந்து பிறகு பெருகும் காடு, அது கொணரும் பெரும் மழை. இந்த செடி ஒரு செடி பல செடிகளாக மாறும், அது அப்புறம் ஒரு காடாக உருவாகும். அந்த காடு எங்களுக்கு மறுபடியும் இங்கே மழையை கொண்டு வரும். பா, எவ்வளோ காலம் எடுக்கும் இல்லையாம்மா? இதில் என்ன வலி தெரியுது தெரியுதுமா உங்களுக்கு? உங்களுக்கு புரியுதா? அந்த ஒரு போர் முடிஞ்சது முடிஞ்சாச்சு, எத்தனையோ காலம் ஆயாச்சு போர் முடிஞ்சு. ஆனால் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு இடம், அந்த மாதிரி ஒரு வீடு, இயற்கை என்று உருவாகுவதற்கு எத்தனை காலம் பிடிக்குதுன்னு பாருங்க. அந்த வலி தெரியுது இல்லை இந்த பாட்டில்? ஒரு செடி தான் முளைச்சிருக்கு இப்போ, இனி அது பூக்கணும், பூத்து கொஞ்சம் வளரணும், இன்னும் நிறைய பூக்கள் வரணும், அதை தேடி நிறைய வண்ணத்து பூச்சிகள் வரணும், அப்புறம் பறவைகள் வரணும், அப்புறம் அதிலிருந்து விதை விழுந்து இன்னும் நிறைய செடிகள் உருவாகணும், அந்த செடிகள் வளர்ந்து மரங்களாகணும், அப்போதான் அங்கே ஒரு காடு உருவாகும். ம செடி கொடிகள் வந்தால் தான் மழை வரும் அந்த பூமிக்கு. அப்போது எவ்வளவு காலம் இன்னும் அவங்க வந்து காத்திருக்க வேண்டியது இருக்கு பாருங்க, ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு. அந்த வலி தெரியுது. அதிசய மலரின் இதழ்களிலிருந்து தொடங்கும் புன்னகை பேரூழி கடந்து பிழைத்திருக்கும் மனிதரிடை பரவி செல்கிறது. ஒரு பெரிய ஊழிக்காலம், அதாவது ஊழினா உலகமே அழியிற மாதிரி, அவங்களுக்கு அவங்களுடைய நாடு அவங்களுடைய இடம்தான் உலகம், அதுவே அழிந்துடுச்சுன்னு சொன்னால் அதுதான் பேரூழி அவங்களுக்கு. அதிலிருந்து மீண்டு பிழைத்து வந்த சில மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை இனி இப்படி மேல் நோக்கி வரணும்ல, பரம்பரை பரம்பரையாக மறுபடியும் அது தழைத்து வரணும்ல. அது தழைத்து வருவதற்கு மனிதரிடை ஒரு நம்பிக்கை ஒன்று பிறக்கின்றது. அப்பாடா, இந்த குண்டு விழுந்து சாம்பலான இடத்திலும் ஒரு செடி ஒன்று வந்திருக்கே, அதில் ஒரு பூ பூத்திருக்கே, அதை தேடி ஒரு வண்ணத்து பூச்சி அங்கே வந்திருக்கே, அப்போ இனிமே அது நிச்சயமாக ம மறுபடியும் நம்மளுடைய இடமானது பழைய நிலைக்கு மாறும் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கின்றதுன்னு சொல்கிறாங்க இந்த கவிஞர்.
அந்த ஒன்றுந்தான் மிஞ்சி மிச்சம் இருக்கக்கூடிய மனிதர்கள், இந்த போரிலெல்லாம் வந்து மடியாமல் மிஞ்சி இருக்க இருக்கக்கூடிய அந்த மனித இனம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதொன்றையேனும் பற்றி பிடிக்காமல் எப்படிதான் கடப்பது? எதையாவது ஒன்றின் மீது நம்பிக்கை வைத்து நம் உயிரை பிடித்து கொண்டுதான் வாழ வேண்டியது இருக்கு, வேற வழியே கிடையாது. நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கை. நாம இல்லாட்டாலும் நம்மளுடைய சந்ததியினர் வருங்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாம் இன்னைக்கு உயிரை பிடிச்சிக்கிட்டு நம்ம பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்க போகிறோம். ஏதாவது ஒன்றை பற்றி பிடிக்காமல் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியாது, உயிரோடே முதல்ல இருக்க முடியாது. அதனால நம்பிக்கையை நாங்கள் இன்னும் இழக்கவில்லை அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கவிஞர், தமிழ் நதி என்ற அந்த கவிஞர். அதில் அவங்களுடைய சோகமும் வலியும் நமக்கு நல்லா புரியுது. நாங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்கம்மா. இந்த போர் நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் நான் கல்லூரி வாழ்க்கை இருந்தது. அதனால் இதை ஓரளவுக்கு என்னால் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவில் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சேன், அவ்வளவுதான். சரியாம்மா? இவ்வளவுதான் பாட்டு, இவ்வளவுதான். இதோட இந்த பகுதி முடிஞ்சிருச்சு. நாம் இனி அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உங்களை நான் சந்திக்க வரும்போது தேயிலை தோட்ட பாட்டு, முகமது ராவுத்தர் எழுதிய அவங்களுடைய கஷ்டங்கள், தே தேயிலை தொழில் டீ இருக்குல்ல, டீ, அந்த டீ தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க படுற கஷ்டம் என்னங்கிறத வெளிப்படுத்தி இருக்கின்றார் யார்? முகமது ராவுத்தர் என்ற ஒரு கவிஞர். அந்த பாட்டோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.